அல்லாஹுவை நினைக்கிறதுனால, திக்ரு செய்யறதுனால, நம்ம செய்யக்கூடிய அந்த திக்ர் இருக்குதே, அந்த திக்ர் நம்மளுடைய சுமைகளை எல்லாத்தையுமே குறைச்சிரும். அந்த சுமை குறைஞ்சதுனால கியாமத்து நாள்ல அவர் சுமை இல்லாமலே வருவாங்க. சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஃபர்ரிதுகள் முன்னேறி சென்று விட்டார்கள். ரசூலுல்லாஹ், முஃபர்ரிதுகளா? முஃபர்ரிதுகள் என்றால் யார் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் திக்ருக்காக தம்மை தாமே அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்வாங்க, அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருப்பார்கள். நம்ம காரியங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அவர்களுடைய நாவு இருக்குது இல்லையா, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கும், அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பாக்கியம் கிடைச்சிட்டா அந்த திக்ரே அவங்களுடைய சுமையை குறைச்சிரும். கியாமத்து நாள்ல சுமையே இல்லாதவங்களா வருவாங்க. இந்த ஹதீஸ ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதி கிதாபில் வந்துள்ளது. எனவே அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்து அதனுடைய எல்லா விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்வோம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.